இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஏழாம் நாள் திருக்கார்த்திகை தீப திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. பராசக்தி அம்மன் தேரை ஏராளமான பெண்கள் வடம் பிடித்து இழுத்து மாட வீதிகளை சுற்றி வந்தனர். இதேபோன்று குழந்தைகள் மட்டுமே இழுக்கும் சண்டிகேஸ்வரர் தேரை ஏராளமான சிறார்கள் இழுத்தனர்.
மதுரை மாவட்டம் கீழவளவில் உள்ள வீரகாளியம்மனை அலங்கரிக்க 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வண்ண மலர்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். விழாவின் இரண்டாம் நாளில் பூத்தட்டு வைபவம் நடத்தப்பட்டது. இதில் அம்மனை அலங்கரிக்க 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பூக்களை தட்டுக்களில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.